தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சற்று முன் புதிய கட்சியை தொடங்கினார். சற்று முன் புதிய கட்சியை தொடங்கினார் எடப்பாடி அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். சற்று முன் புதிய கட்சியை தொடங்கினார். செட்டியார் பேரவை தலைவர் ஜெகநாத் மிஸ்ரா, அனைத்திந்திய செட்டியார் பேரவை தலைவராக இருந்தவர் ஜெகநாத் மிஸ்ரா. இவர் சாதி அமைப்பை நடத்தி வந்தார். தேர்தல் நேரத்தில் பொழுது ஏதாவது ஒரு அரசியல் கட்சிக்கு ஆதரவு தெரிவித்து பெட்டி வாங்கிக் கொள்வார், பணத்தினை பெற்றுக் கொள்வார். இதுதான் இவரது வேலை. தற்பொழுது 2026 சட்டசபை தேர்தல் வருவதால் சாதி அமைப்புகள் எல்லாம் கட்சிகளாக மாற்றி அரசியல் கட்சிக்கு ஆதரவு தருகின்றன, பெட்டிகளை வாங்க ஆரம்பித்துள்ளன. இந்த சூழ்நிலையில் ஜெகநாத் மிஸ்ரா தற்பொழுது தன்னுடைய அனைத்திந்திய செட்டியார் பேரவையை அரசியல் கட்சியாக மாற்றியுள்ளார். நமது மக்கள் முன்னேற்ற கழகம், நமது மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற பெயரில் சற்று முன் புதிய கட்சியை ஆரம்பித்துள்ளார். இவர் இதுவரை எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு தந்து வந்தார். தற்பொழுது இவரே ஒரு புதிய கட்சியை ஆரம்பித்துள்ளார். இந்த புதிய கட்சி அதிமுகவுக்கு ஆதரவு தெரிவிக்குமா என்று பார்த்தால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். என்னவென்று சொன்னால் 234 தொகுதிகளிலும் தங்களுடைய கட்சி தனித்து போட்டியிடப் போவதாக ஜெகநாத் மிஸ்ரா அறிவித்துள்ளார். இது எடப்பாடி பழனிசாமிக்கு சற்று அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. நமது மக்கள் முன்னேற்ற கழகம் 234 தொகுதிகளிலும் போட்டியிடுகிறது. ஒரு தொகுதியில் 100 வாக்குகளாவது பெறுகிறதா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.